காட்டன் சூதாட்டம் நடத்தி ஆட்டோ ஓட்டுநரிடம் பணத்தை ஏமாற்றிய நபர் கைது. வேலூர் மாவட்டம் வேலூர் அடுத்த சின்ன அல்லாபுரம் பழந்தோப்பு பகுதியில் காட்டன் சூதாட்டம் அதிகளவு நடைபெறுவதாகவும், இந்த சூதாட்டத்தில் ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் கூலி தொழிலாளர்கள் ஈடுபட்டு சூதாட்டத்தில் பணத்தை இழந்து வருகின்றனர். மேலும் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட இந்த காட்டன் சூதாட்டத்தை அதே பகுதியைச் சேர்ந்த சேட்டு என்பவர் தொடர்ந்து நடத்தி வருவதாகவும், தன்னிடம் பணம் கட்டினால் ஒன்றுக்கு நூறு மடங்காக பணம் கிடைக்கும் என ஆசை வார்த்தை கூறி பொதுமக்களிடம் பணத்தை ஏமாற்றி வருவதாக தொடர்ந்து புகார் வந்த நிலையில், ராஜேஷ் என்ற ஆட்டோ ஓட்டுநரிடம் காட்டன் சூதாட்டம் நடத்தும் சேட்டு என்பவர் தன்னிடம் தினமும் பணம் பெற்றுக்கொண்டு மறுநாள் உனக்கு பரிசு விழவில்லை என்றும், தினமும் பணம் கட்டினால்தான் பரிசு விழும் என்று கூறி பணம் ஏமாற்றியதாக பகாயம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சேட்டு என்ற நபரை காவல்துறையினர் கைது செய்து காட்டன் சூதாட்டத்திற்கு பயன்படுத்தப்படும் நபர்கள் எழுதிய சீட்டு மற்றும் பணம் பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்தனர்.